இப்போ இது இப்படி தான் நம்ம
இதுல இருந்து வருது பாரு.
ஒன்றும் இல்லை.
இது ஒன்றும் இல்லையா? இந்த லேசாக இந்த பார் உடஞ்சிருந்த இது.
அது ஒன்றும் செய்யாது. பிரச்சனை இல்லை மச்சான், நீங்கள் உரசுங்க, நம்ம கருப்படி போடுறது தானே. நல்லா உரசுங்க.
இந்த மீன்
இப்படி இருந்த மூரையை நம்ம உரசி இப்படி இந்த லெவலுக்கு கொண்டு வர போகிறோம். கொண்டு வந்த பிறகுதான் இதோட சதைகளை எடுத்துட்டு இதை உடச்சி உடச்சி இதோட சதையை தூக்கி இதில் அடைப்போம். கருப்படி போடுறதுக்கு.
இதுதான் பாக்கு.
இந்த பாக்கு ரொம்ப முக்கியம்.
ஓட்டாங்க என்ன ஓடுறான் பாரு.
யார் அஞ்சலையா?
பார்த்தீங்கன்னா நம்ம உடச்ச முறையிலேயே சதை ரொம்ப அதிகமாக இருக்கு.
இங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை க்ளீன் பண்ணணும்.
கழுவி நல்லா இருக்காது. கழுவி கழுவி ஊற்றுனாலும் பீ
சதையெல்லாம் முதல்ல க்ளீனாக எடுக்கணும்.
காட்டுகளே வார்களே
இந்த பிளாக் கலரில் இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும், சாப்பிடக்கூடாது. மஞ்சள் கலரில் மட்டும் தான் சாப்பிடணும்.
பாட்டை உடனே கூட என்ன சாவி கொஞ்சம் அந்த ஸ்பாட்டை சாவி
இப்போ இப்படி தான் நம்ம ஊரே உள்ளே போட போகிறோம். எல்லா முறையும் போட்டுட்ருக்கேன் பாருங்க.
ஒரு ஆள் மட்டும் எடுத்தா கலப்பிட்டு.
அதான் சொல்லுங்கள், அந்த கருப்புலாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லுங்கள்.
இப்போ நம்ம உள்ள இருக்கிற கருப்பெல்லாம் எடுத்துடலாம். கருப்பு அப்புறம் பாசிலாம் இருக்கும். ஒரு தட்டு தட்டுனா பாசி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கருப்பை மட்டும் க்ளீன் பண்ணணும். இப்போ பார்த்துக்கோங்க, முழுசாக வந்துடும். வந்த பிறகு அதில் உள்ள கருப்புலாம் தனியாக எடுக்க வேண்டும். எடுக்க வேண்டும், இல்லை என்றால் சாப்பிட முடியாது.
எடுத்து எடுத்து ஒரு சைடாக வச்சுருக்கோம். நீ அடுத்து அப்படியே எடுத்து இதுக்குள்ளே போகிறோம்.
பார்க்காம எச்சரிக்கை அப்படியே வீடியோல வந்து பாத்தீங்க. சூப்பரா இருக்கு. நல்ல டேஸ்ட் கருப்பட்டி முறை சூப்பர் டேஸ்டாக இருக்கு.
நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கோம், மச்சான் ஏன் இப்படி திங்கிங்களே மனுஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நல்ல ஒரு கருத்து சொல்லுங்க.
இது சாப்பிட்டா இது இப்படி திங்கிங்களே மனுஷங்களா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு பதிவு. இது சாப்பிட்டா உருண்டை உண்டா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. குறுக்கு பிடி வராது, மூலமுள்ள வியாதியும் வராது, சூட்டுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வேணால் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. குளிக்க விடு மாப்பிள்ள. இன்னும் எத்தனை முறை இருக்கே?
100 இருக்கு. மக்களே எல்லாம் ஃபுல்லாகிட்டு இனி நம்ம வீட்டில் போய் கருப்பட்டி போட்டு செம்மையாக ருசிக்கிறோம். கருப்பட்டி நல்லா உடச்ச பிறகு மூடிக்குள்ளே எடுத்து போடணும். நல்லா உள்ளே தள்ளி விடணும். கருப்பட்டி நமக்கு எவ்வளோ வேணாலும் போடலாம். கருப்பட்டி போட போட சத்து தான். நம்ம அப்படியே எடுத்து மூரையை இப்போ வைக்க போகிறோம். கருப்பட்டியும் முறையை சேர்ந்து அப்படியே பொங்கி வருது.
பாப்பா, இதை சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்பா.
பாப்பா, இதை சாப்பிட்றீங்களா?
ஆமாப்பா.
சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
தாத்தா பெல வரும். சூப்பராக இருக்கு.
தண்ணியம்மா தாரு தண்ணி தாரு.
எப்போ சிந்துது.
கூட சிந்து.
சிந்துது அடுப்புல சிந்தி.
ம் கறி தான்.
இப்போ கத்திருக்கா எடுக்காத குட்டி மீன்.
இந்த மாதிரி மூரையில் வந்து கருப்பட்டி போட்டு இப்படி சாப்பிடறதுல வந்து உடம்பு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு தெரியுமா? பயங்கரமாக இருக்கும். இப்போ வாசம் வீட்டில் இருக்க முடியல, அந்த அளவுக்கு வாசமாக இருக்குது கருப்பட்டி ஸ்மெல்லுக்கு. அது மக்கள் இது இப்போ ரெடி ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் தான் வேக வேண்டியது இருக்கும்.
ஆ 0.5ல போட்டு.
நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ இதை வச்சு உடச்சி நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். வாங்க.
ஆ ஏறி கொஞ்சம் இதாக ஏறி.
0.5ல கிடக்கு.
ம்
வா ஏ
ஒன்றில் போட்டுட்டா.
ம் அவ்வளோ ஒரு மனமாக இருக்குது. இதை சாப்பிட போகிறோம். வேற லெவல் பக்காவாக இருக்கு. இந்த கருப்பட்டி தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி இதை எடுத்து வெரி குட். இப்படி விட்டு அவ்வளோத்தையும் நம்மளே சாப்பிட்றோம். நிறைய பேர் நம்மளை பார்த்துட்டு இருக்காவு.
திங்க போகிறேன்.
இந்த ஓட்டை கூட விடக்கூடாது. இதை பார்த்துட்டு இருக்கும்போது யாருக்கெல்லாம் நாக்கில் எச்சூர்னு மறக்காமல் சொல்லுங்க.
வீடியோ எடுத்திருக்கேன்.
பிரியாணி
மண்ணு.
இந்த மூடோட இதுக்கு நம்ம கருப்பட்டி போட்டுருக்க ஸ்மெல்லு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இப்படி சாப்பிட்டுட்டே இருந்தால் அங்கே நம்ம எடுத்து வந்து ஒரு 10 பேர் இருக்கானே, அவனுக்கு கொடுக்கலாட்டி கொறி போட்டுருவானே.
சரி, கட் பண்ணிடுங்க.
ம்.